அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தைப்பூசத்தை கடந்து நம்ம BalaShri Collectionsல் ஹோல்சேல் ஆர்டர் போடுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸை நான் மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ரொம்ப நாட்கள் ஆச்சு, தொடர்ந்து வீடியோ போட முடியலைங்க. அடுத்தடுத்து வேலை பளு காரணமாக என்னால் தொடர்ச்சியாக வீடியோ அப்டேட் பண்ண முடியலைங்க. இன்றைக்கி இப்போ உள்ள அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, ஹோல்சேலில் பஞ்சகவ்ய விளக்கு இரநூறு பீஸுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு நம்ம BalaShri Collectionsல் இரண்டு விதமாக செய்துக்கிட்டு இருக்கோம் விளக்கு. ஒன்று வந்து பத்து இன்க்ரீடியன்ஸ், ஒன்று வந்து ஆசிடிஸ் பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ அந்த பஞ்சகவ்ய விளக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரேட்டு டென் ருபீஸ். அந்த பத்து ரூபா விளக்கு நீங்கள் இரநூறு பீஸுக்கு மேலே ஹோல்சேல் ரேட்டில் எடுக்கும்போது அந்த பத்து ரூபா விளக்கு ஏழு ரூபா, பதினஞ்சு ரூபா விளக்கு ஒன்பது ரூபா. அதோட அனௌன்ஸ்மெண்ட்டு தான் இன்ன இன்னைக்கு இந்த வீடியோவோட காரணம். முழுமையாக கையால் செய்கிறதாங்க நம்ம BalaShri Collections. பச்சை சாணம் எடுத்து செய்கிறதுங்க.